கிருஷ்ணா, மன்மதனுக்கும் குபேரனுக்கும் என்ன வேறுபாடு? இறப்பு, அழிவு என்றாலே ஏதோ துக்ககரமான ஒன்று என்று நாம் நினைத்துக் கொண்டு இருக்கிறோம். அழியாமல் பிறக்காது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால நிர்ணயம் இருக்கிறது. பிறப்பதும் இறப்பதும் இயற்கை, ஆவதும் அழிவதும் இயற்கை. இதில் துக்கப்பட என்ன இருக்கிறது? அது மட்டும் அல்ல, இறப்பு அழிவு என்பது உடலுக்கும் பொருளுக்கும் மட்டும் அல்ல, நாம் கொண்டிருக்கும் கொள்கைகளுக்கும் நாம் அறிந்த பழைய கோட்பாடுகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் சேர்த்துதான். சில பேர் பிறந்தது முதல் கடைசி வரை சில விஷயங்களை நம்பிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களின் நம்பிக்கைக்கு எதிராக எத்தனை புதிய கருத்துக்கள், கோட்பாடுகள் வந்தாலும் நான் பிடித்த முயலுக்கு மூணே கால் என்று பழமைகளிலேயே தொங்கிக் கொண்டு இருப்பார்கள். புதிய கருத்துக்கள், புதிய சிந்தனைகள் மனதில் உதிக்க வேண்டும் என்றால் பழையனவற்றை விட்டு விடும் தைரியம் வேண்டும். பழையனவற்றை காலி செய்தால்தான் புதியன நுழைய முடியும். ருத்திரர்களில் நான் சங்கரன், பழையனவற்றை அழிப்பதில் நான் சங்கரனாக இருக்கிறேன். யக்ஷ ராட்சதர்களில் நான் குபேரன். குபேரன் செல்வத்தின் அதிபதி. உலகில் உள்ள அனைத்து செல்வத்திற்கும் அதிபதியான குபேரன் எப்படி இருக்க வேண்டும்? மிக அழகாக, வசீகரமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதுதான் இல்லை. மிக அருவருக்கத்தக்க விதத்தில் குள்ளமாய், கருப்பாய், குண்டாய், கோரை பற்கள் நீண்டு இருக்கும் ஒரு உருவத்தை பெற்றிருக்கிறார். செல்வம் செல்வம் என்று அலைபவன் குரூரமாக இருப்பான் என்று சொல்லாமல் சொல்லுகின்றனர். உலகிலேயே மிக அழகானவன் யார்? மன்மதன். அன்பு நிறைந்த இடத்தில் அழகு நிறைந்து இருக்கும். ஒரு பக்கம் அழிவு, ஒரு பக்கம் செல்வம். இரண்டிலும் உச்சபட்சம் நானே.